ஆளுநர் என்பவர் மாநில நலனில் அக்கறை கொண்டவராக, மக்கள் மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவராக, உண்மையை பேசுபவராக இருக்க வேண்டும்.
எங்க வரலாறு இருக்கு? நீங்க என்ன பொய்யா ஏன் சார் சொல்றீங்க? பொய்யா ஏன் சொல்றீங்க? திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கவர்னர் பேசுறதுக்கு அவர் யாரு? நயினார் நாகேந்திர வேலையை அவர் ஏன் செய்யறாரு? இந்து முன்னணி வேலையை அவர் ஏன் செய்யறாரு? இவர் யார் அதை பேசுறதுக்கு? ஆர் என் ரவி ரோட்ல நின்னு பேசணும் சார். ஆர் என் ரவி கோட்டைக்கு வெளியில வந்து, சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து ரோட்ல நின்னு அவர் பேசுறது அவர் யார் வேணாங்கிறா?
சிப்போ இல்ல மண்டை கொளுத்திடுவேன், அப்புறம் கிரில்டு சிக்கன் மாதிரி ஆயிடுவேன்.
ஆளுநர் ரவி தமிழில் பேசியது குற்றமா? தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்காக வரைந்து பேசியது குற்றமா?
அதெல்லாம் யார் சார் குற்றம்? எங்க சார் என்ன கேள்விக்கு சார்?
என்ன நான் கே
பன்வாரிலால் தமிழே பேசல சார்.
அதாவது
அது குற்றம்னு யாரும் சொல்லல சார்.
இந்த மூணு கிலோ மூஞ்சின்னு எது சொன்னாலும் புரியாதா?
ஓங்கி குத்துன வை, கிட்னி ஒண்ணு கொய்யா வெளியே வந்துடும் பாக்குறியாடா?
என்ன பங்குதாரரா மத்தியில ஆட்சி நடத்துறாங்களே, அப்ப மாத்த வேண்டியது தானே?
அப்ப மாத்திருக்கலாமேன்றாரு.
அப்ப யாரும் வாலாட்டல சார், நியாயமா நடந்துட்டாங்க. இன்னைக்கு மாதிரி அயோக்கியத்தனமா நடந்துட்டாங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
அவர் அங்க பேசணும்னு துடிக்கிறார. சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்று துடிக்கிற ஆர் என் ரவி யார்?
சட்ட கிழிஞ்சிருந்தோ தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரா? அப்படியே அவர் பேசணும்னு வந்தா கூட சபாநாயகர் அதை அனுமதிக்கணும். சபாநாயகர் அவர் அனுமதி வாங்கினாரா? ரெண்டுமே இல்ல. அங்கேயே முடிஞ்சு போச்சு. சட்டமன்றத்தை அவர் எதுவும் பேச முடியாது.
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
இவர் யார் அதை சொல்றதுக்கு? சட்டமன்றம் பின்பற்ற ஒரு எழுபது வருஷம் அறுபது வருஷம் மரபை மாற்றுவதற்கு ஒரு நாமினேட்டட் அப்பாயிண்டட் கவர்னருக்கு என்ன தகுதி இருக்கு?
பாஜகவை சேர்ந்த புரட்சி கவிதாசன் பேசுகிற போது முயலுக்கு மூணு கால்னு எழுதி கொடுத்தா அதை அவர் வாசிக்கணுமா அப்படின்னு கேட்டாரு. அதுதான் அவர் வேலை, அவர் அதை வாசிக்கணும். சட்டமன்றத்திற்குள்ள அரசு கேபினெட் அப்ரூவ் பண்ணி அனுப்புன ஒரு உரையை வாசிக்க வேண்டியது அவருக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய கடமை. அந்த கடமையிலிருந்து அவர் இன்னைக்கு நழுவிருக்கிறார்.
நான் குமார் அவசரப்பட்டிய
அது ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய தனிப்பட்ட உரை கிடையாது. இந்த ஓராண்டு காலத்துக்கு இந்த அரசு எந்த திசையில் பயணிக்க போறது, கடந்த நான்கு ஆண்டுகள் இந்த அரசு எப்படி பயணித்து வந்திருக்கிறது என்பதை இந்த அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கும் சட்டப்பேரவைக்கும் சொல்லுகிற உரை தான் அந்த உரை. வாசிக்கிறவர் மட்டும்தான் அவரே தவிர அந்த ஸ்கிரிப்ட் அரசோட ஸ்கிரிப்ட்.
ரெடியா இருக்கு.
தைரியத்தை படப்படாது. அசிங்கமே இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
அதுல சரி இருக்கு, தப்பு இருக்கு, நிறை இருக்கு, குறை இருக்கு அப்படிங்கறத டிபேட் பண்றதுக்கு தான் அடுத்த ரெண்டு நாள் ஆளுநர் உரை மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுல நயினார் நாகேந்திரன் பேச போறார், எடப்பாடி பழனிசாமி பேச போறார், அவ்வளவு பேரும் பேச போகிறார்கள். அதே போல இதெல்லாம் அவங்களுடைய வேலை, அவங்க வேலையை இவர் ஏன் எடுத்துக்கிறாங்கிறது முதல் கேள்வி.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
மனசாட்சி இடம் கொடுக்கலங்க இதெல்லாம் படிக்கிறதுக்கு அப்படிங்கிறாரு. மனசாட்சி இடம் கொடுக்கல ராஜினாமா பண்ணிட்டு போங்க. மனசாட்சி இடம் கொடுக்காத இடத்துல நீங்க எதுக்கு இருக்கணும்? மனசாட்சி இடம் கொடுக்கலங்கிறதுக்காக அவையினுடைய மரபை, அவையினுடைய மாண்பை, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுடைய கண்ணியத்தை கீழே இறக்குற மாதிரி நான் படிக்க மாட்டேன்னு திமிரோடு திரிவேன் அப்படின்னு சொன்னா அதை தமிழ்நாடு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது.
கேட்டுக்க.
பச்சை தமிழ்ல பேசினார், அது உங்களுக்கு ஆவலையா அப்படின்னுட்டு இன்னைக்கு வாழ்த்துக்கள்ங்கிறாரு. நாளைக்கு என்ன சொல்லுவாரு? கோட்சே வாழ்கம்பாரு. நாளைக்கு என்ன சொல்லுவாரு? சாவர்கர் தான் இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்ட வீரர் பாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து என்ன சொல்லுவாரு? மதச்சார்பின்மை மேற்கூடாத சிந்தனை, அது இந்தியாவுக்கு செட் ஆகாது அப்படிம்பாரு. ராமர் கோயில சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இறைச்சிக்கு தடை விதிச்ச மாதிரி மதுரையில வந்து இறைச்சிக்கு தடை விதிக்கணும்னு நாளான்னைக்கு பேசுவாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஒண்ணு ஒண்ணு தோணும், அதையெல்லாம் ஒவ்வொரு வருஷம் வந்து பேசுவாரு. அதையெல்லாம் அனுமதிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டிருக்கக்கூடிய பொம்மை அல்ல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த நடவடிக்கைக்கு, ஆளுநரின் இந்த அநாகரிக நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். எந்த அளவுக்கு இது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறாங்க பிஜேபியோட, அதனால ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். கூட்டணியை முறிச்சு ஒரு நாடகம் ஆடினாங்களே இடையில ஓராண்டு காலம். அந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா பெயரில் வந்த மீன்வள பல்கலைக்கழக மசோதாவை இரண்டாவது முறை தமிழ்நாடு அரசு திருப்பி அனுப்பின போது, திராவிட முன்னேற்ற கழக அரசு திருப்பி நிறைவேற்றிய போது, ஆளுநர் திருப்பி அனுப்பாத போது நீங்க அனுப்ப முடியாது அப்படின்னு கவர்னருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு ஜெயலலிதா பெயரில் மீன்வள பல்கலைக்கழக மசோதாவை எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்து விட்டு போனவர் எடப்பாடி பழனிசாமி.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, கான்ஸ்டிடியூஷன்ல ஸ்வேர் பண்ண மனிதர், கவர்னரா இருக்கும்போது மறுபடியும் நான் சட்ட அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவேன் என்று சொன்ன ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அதற்கு நேர எதிராக வழங்கி கொண்டிருக்கிறார். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். ஆளுநருக்கு இருக்கின்ற அதிகார பரிதிகளை நியமிக்க நிர்ணயிக்க வேண்டும் என்று தமிழக அரசு சென்ற அந்த இதுல வந்து கவாயினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து மிக தவறான ஒரு ஜட்ஜ்மெண்ட் மறுபடியும் நமக்கு தெரியுது.
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன்.
ரெண்டு விஷயம் கேட்கிறேன். ஒன்று, தமிழ்தாய் வாழ்த்து தொடக்கத்துல இருக்கும், அதை மாற்றுவதற்கு ஆர் என் ரவி யார்? தமிழ்நாடு சட்டமன்றம் பின்பற்றி வரக்கூடிய ஒரு மரபை ஒரு இண்டிவிஜுவல் மாற்றுங்கன்னு சொல்லி உத்தரவிடுவதற்கு அவர் யார்?
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
புரட்சி கவிதாசன், ஆளுநர் ஒரு உரையை நிகழ்த்துவார். அரசாங்கத்தோட சாதனை, கொள்கை, திட்டம், இலக்கு அப்படின்னு சொல்லி ஆளுநர் உரை நிகழ்த்துவார். குற்றம் சொல்லி விமர்சிச்சு சட்டமன்றத்துக்குள் எதிர்க்கட்சிகள் பேசும். அதிமுக சார்பில் ஒரு விவாதத்தில் பேசக்கூடியவர் எதிர்க்கட்சி தலைவர் தான் விவாதத்தை நிறைவு செய்வார். ஆளுநருக்கு அந்த உரைக்கு பேரே சட்டப்பேரவைக்கு மாமன்றத்திற்கு ஆளுநர் உவந்து அளித்த பேருரை அப்படின்னு அதுக்கு பேரு. ஆனா அவர் வெளிநடப்பு பண்ணிட்டு போறார், உரையாற்ற வேண்டியவர். எதிர்க்கட்சி தலைவர் இந்த ஆட்சி சொல்றதுல என்னென்ன தவறுகள் இருக்கு, இந்த உரையில என்னென்ன குற்றங்கள் இருக்கு அப்படின்னு அவர் குற்றச்சாட்டுகளை சொல்வார். ஆனா கவர்னர் ஒரு கான்ட்ரோவர்ஷியல் கவர்னரா திரு ஆர் கே சொல்றது மாதிரி ஒரு அடாவடி செயலை தொடர்ந்து செய்யறாருன்ற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
மறுத்து பேசாம நீங்க எத்தனை பெரிய பொய்யை சொன்னாலும், எத்தனை பெரிய அவதூறை சொன்னாலும், எத்தனை பெரிய சட்டவிரோதமான கருத்துக்களை முன்வைத்தாலும் அப்படியே வாசிக்க வேண்டும். உங்களுக்கென்று ஒரு மனசாட்சி கிடையாது, உங்களுக்கென்று எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள் வந்து ஒப்புவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொறுப்பு, அதுதான் ஆளுநர் பொறுப்பு அப்படின்னு அந்த வேதாளம் வந்துட்டு
புரட்சி கவிதாசன், உச்சநீதிமன்றத்துடைய பல தீர்ப்புகள்ல இதை வந்து ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க.
முருங்கை மரம் ஏறிய கதையாக
உங்களுடைய சொந்த கருத்து அல்ல, நீங்க வந்து உங்க சொந்த கருத்தை சொல்வதற்கான இடம் இல்ல அப்படின்ற
இல்லைங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஒரு ஒரு உரையில அரசியல் சாசனத்துக்கு விரோதமான கருத்து இருக்கு அப்படின்னா அதை நான் படிக்க மாட்டேன்னு சொல்லலாம், அவர் அப்ஜெக்ட் பண்ணலாம்.
சொல்லுங்க சார்.
ஒரு செசஷனிஸ்ட் பிரிவினைவாத கருத்து அதுக்குள்ள இருக்கு, ஒரு தமிழ்நாடு சார்ந்த ஒரு இருக்குன்னு சொன்னா அதற்கு அவர் அப்ஜெக்ட் பண்ணலாம், அதை படிக்க மாட்டேன்னு அவர் சொல்லலாம். அல்லது இன்டீசென்ட், வல்கர், அன்பார்லிமெண்டரி ஏதாவது அதுல இருக்கு, அந்த கண்டென்ட்ல இருக்குதுன்னா அதை அவர் அப்ஜெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாமல் அரசு தன் கொள்கை தன் சாதனைன்னு சொல்றதை படிக்கிறதுல அவருக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல, பொய்யை அள்ளி வீசுவதை, அதாவது பொய் சொல்லணுமா? ஆளுநர் பொய் சொல்ல வேண்டுமா? பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று சொல்லிய தமிழ்நாட்டுல பொய் சொல்ல வேண்டும் ஆளுநர்
பொய்யா மெய்யான்னு அவர் எப்படி தீர்மானிக்க முடியும்? பொய் எது மெய் எதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு அவர் என்ன ஜட்ஜா?
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
அப்பட்டமா இல்லைங்க, அப்பட்டமா ரெண்டு கூட்டல் ரெண்டு ஐந்து என்று நீங்கள் எழுதி கொடுத்தால் அதை வாசிக்கும் பொழுது உங்களுடைய மனசாட்சி உங்களை சுடாதா குணா? சொல்லுங்க, உங்க மனசாட்சி உங்களை கேள்வி கேட்காதா? ஆளுநர் என்பது அலங்கார பொம்மை அல்ல.
அந்த அந்த ஸ்பீச்ல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனால் அதற்குன்னு கட்டுக்கதைய கட்டுக்கதைய
கவர்னர் உரையில கவர்னர் உரையில பத்தொன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சியோட தமிழ்நாட்டு நாட்டிலேயே முதன்மை இடத்துல இருக்கு.
அவருடைய
மகளிர் விடியல் பயணத்தை மாதம் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிக்கிறாங்க மக்கள்.
இல்லைங்க,
ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் தரோம்.
நான் பேசிடுறேன், நான் சொல்லிடுறேன்
காலை உணவு திட்டத்தின் மூலமாக பள்ளி வருகை கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு.
நான் சொல்லிடுறேன் சார்.
புதுமை பெண் திட்டத்தால உயர்கல்வியில மாணவர்கள் எண்ணிக்கை சேர்ந்திருக்கு. ஏழரை பர்சன்ட் உள்ஒதுக்கீட்டால ஐந்து ஆண்டுகள்ல முப்பத்தி ஆறு ஆயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
அதாவது
ஒன்றரை லட்சம் கலைஞர் கனவு இல்ல திட்டம். இப்படி அவங்க என்ன செய்தார்களோ அவர்களை சொல்றாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
இன்னைக்கு மூன்று விஷயங்கள் வந்து தமிழக சட்டசபையில் நடந்திருக்குங்க. அதுல முதலாவதாக ஒண்ணு, காலை அனைவருக்கும் காலை வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று பச்சை தமிழில் பேசியிருப்பதை பாராட்டுகிறீர்களா இல்லையா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
தமிழ்நாடு என்பது இந்தியாவிலே தானே இருக்கிறது, இல்ல இந்தியாவுக்கு வெளியில இருக்கா? அது என்ன பாகிஸ்தானா, ஆப்கானிஸ்தானா, அல்ல பங்களாதேஷா, இலங்கையா?
இந்தியாவுக்குள்ளதாங்க இருக்கு, யாருங்க இல்லன்னா?
நீங்க ஏங்க அப்படி நடத்துறீங்க சார்?
இல்ல இல்ல இல்லங்க, தமிழ்நாட்டுல ஏங்க இதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ் தமிழ் தாய் வாழ்த்த முதல்ல பாடி தேசிய கீதத்தை கடைசியா பாடினாலே தமிழ்நாடு இந்தியாவுக்கு வெளியில இருக்குன்னு அர்த்தமா?
இந்தியாவுல இருக்கிற எல்லா எல்லா மாநிலங்களுக்கும் என்ன கடமைகளும் உரிமைகளும் அரசியல் சாசனத்துல இல்லைங்க. தமிழ்நாடு வந்து சார்
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இப்ப காலகாலமாக திருப்பரங்குன்றத்துல இந்துக்கள் அந்த தீபக்கல்ல தான் தீபம் ஏத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கேஸே அதுதான்.
எந்த காலங்காலமா? எந்த காலங்காலமா
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் அது நிறுத்தப்பட்டதுங்கிறனால இடைக்காலமா நின்னு போனதா, அதாவது இழந்த பெருமையை இழந்த உரிமையை மீட்டெடுப்பது என்பது தவறா?
சார்? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீங்க சொல்றதுக்கு எந்த சார்? ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல சார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல இதே ஹைகோர்ட்ல அவங்க கொடுத்த அபிடவிட் வந்து டைம் இம்மோரியபிள், டைம் இம்மெமோரியல் சொல்லிருக்காங்க.
மீட்டெடுப்பது என்பது தவறா? ஏங்க, தீபக்கல்ல சர்வக்கல்ல தீபக்கல்ல சர்வக்கல்ல சொன்ன கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட், தீபக்கல்ல சர்வக்கல்ல சொன்ன கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்.
நினைவு தெரிந்த காலத்திலிருந்து இந்த இடத்துல தான் ஏத்தப்படுதுன்னு எங்க வரலாறு இருக்கு?
என்ன போய் பேசுறீங்க சார்?
நீங்க என்ன பொய்யா ஏன் சார் சொல்றீங்க?
ஆளுநருடைய ஆளுநருடைய சார்
பொய்யா ஏன் சொல்றீங்க?
அப்படி கேளுங்க, அடி வரட்டும்.
சார் லோக்பவனுடைய இல்ல சார்,
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கவர்னர் பேசுறதுக்கு அவர் யாரு? நயினார் நாகேந்திர வேலையை அவர் ஏன் செய்யறாரு? இந்து முன்னணி வேலையை அவர் ஏன் செய்யறாரு?
யாரு சார்? திருப்பரங்குன்ற பிரச்சனைய திருப்பரங்குன்ற பிரச்சனைய ஆளுநராக ஆளுநர் அவர்
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வானதி சீனிவாசன் அவர்கள் பேசட்டும், நயினார் பேசட்டும், இவர் யார் அதை பேசுறதுக்கு?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
ஆளுநரா பேசல, ஆர் என் ரவியாக வெளியில பேசியிருக்கலாம்.
ஆர் என் ரவி ரோட்ல நின்னு பேசணும் சார். ஆர் என் ரவி கோட்டைக்கு வெளியில வந்து சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து ரோட்ல நின்னு அவர் பேசட்டும். அவர் யார் வேணாங்கறா. சட்டமன்றத்துல பேசுறதுக்கு அவருக்கு ரைட் இருக்கா? கவர்னர் அட்ரஸ்ல பேசுறதுக்கு ரைட் இருக்கா?
ரொம்ப வாடுறானே.
ஆளுநர் ரவி தமிழில் பேசியது குற்றமா? தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்காக வரிந்து பேசியது குற்றமா?
அதெல்லாம் யார் சார் குற்றம்? எங்க சார் என்ன கேள்விக்கு சார்?
என்ன நான் கே
பன்வாரிலால் தமிழே பேசல சார்.
அதாவது
அது குற்றம்னு யாரும் சொல்லல சார்.
ஆளுநர் உரையில பொய் சொல்லக்கூடாது என்றுதான் பேசுறாரு. ஆளுநர் உரையில பொய் சொல்லக்கூடாது என்பதை தான் குறிப்பிட்டிருக்காரு ஒழிய
குடியரசுத் தலைவர் பேசுறாரு, அதெல்லாமே உண்மைதானா? அதுல பொய்யா இல்லையா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த இந்தியா வந்துரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து விக்ஷித் பாரத் வந்துரும்லாம் பேசுறாங்களே.
இல்ல இல்ல
மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல ஒன்பது ஆண்டுகள்ல எல்லா எல்லா கிராமத்துக்கும் மின்சாரம், எல்லா கிராமத்துக்கும் தண்ணி, எல்லாருக்கும் வீடு, இதெல்லாம் பேசினாங்க. கவர்னர் அது பிரசிடென்ஷியல் அட்ரஸ்ல இருக்கு, அதெல்லாம் பொய்யா? ஒரு அரசாங்கத்தோட பாலிசியை சொல்றாங்க, அவ்வளவுதான் சார். தொடர்ந்து பேசலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இன்னைக்கு இது வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுதான். எவ்வளவு சீக்கிரம் வெளியில போக போறாரு இல்ல
டைம் டியூரேஷன் தான், வருவார் போவாரு, எவ்வளவு நேரம் இருப்பாரு?
கட்டாயம் மூணு வருஷமா இதுதான் நடந்திருக்கு.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
ஏற்கனவே இந்த ப்ரிப்பேர்டு ஸ்பீச் வந்து அவருக்கு அந்த காப்பி அனுப்பப்பட்டிருக்கும். ஏற்கனவே இந்த ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சுக்கான இதுல இந்த இதெல்லாம் படிக்கிறது இல்லை அப்படின்ற முடிவோடு தான் அவர் வந்து வந்திருக்காரு. அதுக்கு மறுப்பு கொடுக்கணும். அதாவது மறுப்பு கொடுப்பதற்கான இடமோ இங்க பேசுறதுக்கு சட்டமன்றமோ அதுக்கு இடம் கிடையாது. ஒன்று கஸ்டமரி ஸ்பீச்சை வாசிக்கணும், இல்லை இங்க வரவே மாட்டேன்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருந்திருக்கலாம். இதை நான் வாசிக்கவே முடியாதுன்னு டிக்ளைனே பண்ணியிருந்திருக்கலாம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கொடுத்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கொடுத்த அவங்களுடைய விளக்கம் தான் இவரை வந்து இந்த தைரியத்தை கொடுத்துருச்சுன்றீங்க. அடாவடித்தனம்ன்ற ஒரு சொல்ல பயன்படுத்துறீங்களே.
வேற வழி என்ன? வேற என்ன எப்படி இது டிஸ்கிரைப் பண்ண முடியும்? எங்காச்சும் ஒரு மாநிலத்தில் நடந்திருக்கா? ஒரு ஆரிஃப் முகமது கான் கேரளாவில் இருந்தார். அவரு வந்து எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக நடந்து கொண்ட ஒரு மனிதர் இது செய்யவில்லை. இதே மாதிரி தான் கர்நாடகாவிலையும் ஒரு அரசாங்கம் நடக்குது, காங்கிரஸ் அரசாங்கம், அவர் செய்யறாரா? தெலங்கானால ஒரு அரசாங்கம் நடக்குது, அங்க ஒரு ஆளுநர் இருக்கிறார், அவர் செய்யறாரா? ஏதாச்சும் ஒரு ஆளுங்கட்சி இருக்கின்ற மாநிலத்தில் வந்து இது கவர்னருடைய அட்ரஸ்ல வந்து, அதாவது முதலமைச்சர் எழுதி கொடுக்கிற இல்லைன்னா அரசாங்கம் எழுதி கொடுக்கிற ஒரு ஜட்மெண்ட்ல வந்து இது தவறுங்க, அதை மாத்தி கொடுங்க, ஏதாச்சும் ஒரு கவர்னர் வந்து இண்டிபெண்டன்ட் இந்தியால சொல்லியிருக்காரான்னு கேட்கறேன்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இல்ல சார், கண்டென்ட் தப்பா இருக்கு, நீங்க சிலதை ஒமிட் பண்ணிருக்கீங்க, சிலதை ராங்கா கிளைம் பண்றீங்க, அதெல்லாம் நான் எப்படி படிக்கிறது? என்னுடைய கான்சியன்ஸ் அதுக்கு இடம் தரல.
நீங்க வந்து ஹெட் ஆஃப் ஸ்டேட், உங்களுக்கு இதுல வேற ஒண்ணுமே செய்ய கிடையாது கிடையாது. ஹெட் ஆஃப் கவர்மெண்ட் இன்னொருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. ஏன் பிரசிடென்ட் படிக்கிறாங்கல்ல, எல்லாரும் அதான் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதுதான் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய அரசாங்கம் என்ன செய்யுது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ உங்களுடைய நீங்க சொல்றது வந்து உங்களுடைய ஒப்பீனியன். ஏன் நான் தான் அரசாங்கத்தை நடக்கிறேன் நடத்துறேன், நீங்க அரசாங்கத்தை நடத்தல. நீங்க என்பது நீங்க கவர்னர், நீங்க அரசாங்கத்தை நடத்தல, நான் தான் நடத்துறேன், எனக்கு தான் தெரியும் என்ன நடக்குது. என்னை பொறுத்தவரை கவர்னர் அவருடைய அந்த சொல்ற ஆளு சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நேற்று தினம் கூட பத்திரிகையில் வந்திருக்குது. அது எல்லாம் கற்பனை என்று நான் சொல்லுவேன்.
இங்க பாரு, நல்லா நாம இங்க இருப்பா. ஏய், என்னை பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீ. இங்க பாரு, பிடிக்கல சொல்லி ஊரை விட்டு போயிடுறேன். இங்க பாரு,
இங்க ஒழுங்கா கட்டுற நாயே.
வந்துட்டாயா வந்துட்டாயா. நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
என்னென்ன சொல்ல போறீங்க?
சொல்றம்மா.
சட்டமன்றத்தை பொறுத்த அளவில் இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், பேசுவதற்கு உரிமைப்பட்டவர்கள்.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அந்த சட்டமன்ற உறுப்பினர்களில் தான் முதலமைச்சர் இருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார், அமைச்சர்கள் இருக்கிறார்கள். யார் பேச வேண்டும் என்றாலும், முதலமைச்சரே எழுந்து பேச வேண்டும் என்றாலும் அதற்கு சபாநாயகர், அவை தலைவர் அனுமதிக்க வேண்டும். முதலமைச்சரை பேசுவதற்கு அவைத் தலைவரிடம் அனுமதி கோருவார். அவைத்தலைவர் அனுமதி அளித்த பிறகு முதலமைச்சர் பேசுவார்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
எதிர்க்கட்சி தலைவர்னால எழுந்து நின்று கேட்பார், கையை வைத்து கேட்பார், நான் பேச போறேன்னு சொல்லுவார். அமைச்சர்கள் எழுந்து அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னா கூட, குறுக்கீடு செய்யணும்னா கூட பேரவைத் தலைவர்கிட்ட அனுமதி கேட்பாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படித்தான். முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இவர்கள் மட்டும்தான் அங்கே பேச முடியும். பேசுவதற்கும் பேரவைத் தலைவர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆர் என் ரவி யார்?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
நாடாளுமன்றத்திலே இப்படி ஒண்ணு கிடையாது, இந்தியாவோட எந்த சட்டமன்றத்திலும் இப்படி கிடையாது. ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்துல மட்டும் வந்து நான் வந்து வீராப்பு காட்டுவேன், வீம்பு செய்வேன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் வாழை ஒட்ட நறுக்கி விட்டுரும்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
நான் விருப்பப்படி பேசுவேன், எனக்கு தோன்றதெல்லாம் பேசுவேன், நான் வெளியே என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அதையெல்லாம் உள்ள வந்து பதிவு பண்ணுவேன்னா அது எப்படி அனுமதிக்க முடியும்? தமிழ்நாடு சட்டமன்றம் இல்ல, இந்தியால எந்த சட்டமன்றம் அதை அனுமதிக்கும்?
சார் மேல கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு மற்ற எல்லா சட்டமன்றங்களையும் விட ஒரு பெரிய வரலாறு, மற்ற எல்லா சட்டமன்றங்களையும் விட ஒரு முன்மாதிரியான வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இருக்கு. மற்ற எல்லா சட்டமன்றங்களுக்கும் வழிகாட்டிய வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சட்டமன்றத்துல வந்து மற்ற எந்த சட்டமன்றத்திலையும் நடக்காத ஒண்ண நடத்தணும்னு நினைச்சா அதை அனுமதிக்க முடியாது. அதனால தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அவைத்தலைவர் எழும்பி இதெல்லாம் இங்க செல்லாது, உங்க பாச்சா இங்க பலிக்காது, இந்த அவைக்குன்னு ஒரு மரபு இருக்கு, இந்த மரபுக்கு நீங்க கட்டுப்படுங்க, தேசிய கீதத்தை எங்க வைக்கணும், தமிழ் தாய் வாழ்த்தை எங்க வைக்கணும், இதெல்லாம் இந்த அவைக்கு தெரியும், இதை சொல்ல வேண்டிய அதிகாரம் உங்களுக்கு இல்ல. எனவே நாட்டு பண்ணையும் பாடும் இந்த அவை, தமிழ் தாய் வாழ்த்தையும் பாடும் இந்த அவை, ரெண்டுக்கும் எழும்பி நின்று மரியாதை செலுத்துவது மரபா இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல இந்த குண்டக்க மண்டக்க வந்து வம்பு பண்ணக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சா அது எடுபடாதுன்னு அங்கேயே உணர்த்தி விட்டார்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
திரு ஆர் என் ரவி அவர்கள் இப்படி செய்யறது முதல் முறை இல்ல, இது தொடர்ச்சியாக இது நடக்கிறது, கண்டனம் வருது.
கடந்த முறை இப்படி அவர்
ஏற்கனவே பல முறை அவர் குட்டப்பட்டிருக்கிறார், குட்டு வாங்கியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த போக்கு தொடருது. அது ஏன் அப்படின்னு ஒண்ணு, இதை இவரை கண்டிக்க வேண்டிய, இவருக்கு கடிவாளம் போட வேண்டிய உள்துறை அமைச்சகம், ஒன்றிய அரசு இதுல பாராமுகமா இருக்கிறதா? அவங்களுக்கு இதுல ரோலே இல்லையா? ஒரு எல்லை மீறக்கூடிய ஆளுநர்களை, வரம்பு மீறக்கூடியவங்களை கண்டிக்கக்கூடிய இடத்துலயோ கட்டுப்படுத்துற இடத்துலயோ உள்துறை அமைச்சகம் இல்லையா?
சொல்றேன்ப்பா,
பிஜேபி இதெல்லாம் கண்டிக்காதா? பிஜேபி இதை என்கரேஜ் பண்ணும். அவங்களுக்கு ஒரு மரபு இருக்கிறதுன்னா அந்த மரபை உடைக்கிறது அவங்க வேலையே. திருப்பரங்குன்றத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காலங்காலமா நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம், வரலாறு முழுக்க பாக்குறோம். எந்த இடத்துல தீபம் ஏற்றப்பட்டதோ அந்த இடத்துல இந்த ஆண்டு ஏத்திட்டாங்க. ஆனா அவங்க இல்லாத ஒண்ணை கிரியேட் பண்றாங்க. இந்த அந்த பக்கத்துல தான் போய் ஏத்தணும், அந்த தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு நீதிமன்றத்துல இருந்து எப்படி ஒருத்தர் செய்வாரோ அப்படி பிஜேபி களத்துல இருந்து எப்படி செய்யுமோ அதே வேலையை அவைக்குள்ள வந்து அவைக்குள்ள வந்து யார் செய்ய முடியும்? அவைக்குள்ள வந்து சுவாமிநாதன் நீதிபதி வந்து செய்ய முடியாதுல்ல சட்டமன்ற அவைக்குள்ள. அதே வேலையை அவைக்குள்ள போகக்கூடிய அதிகாரம் உள்ள ஆளுநரை வச்சு செய்யறாங்க. மரபை மாத்து.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல, இன்னைக்கு ஆளுநருக்கு வக்காலத்து வாங்குற எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல தேசிய கீதம் எப்ப பாடினாங்க? தமிழ் தாய் வாழ்த்து எப்ப பாடினாங்க? ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எப்படி நடந்துச்சு? எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல எப்படி நடந்துச்சு? காலங்காலமா எப்படி நடக்குது அதான் இப்பவும் நடக்குது. இந்த முதலமைச்சர் வந்து மாத்திட்டாரா? இந்த முதலமைச்சர் முதல்ல உள்ள தூக்கி கடைசியா போட்டாரா? இந்த அரசு வந்த அப்புறம் ஏதோ மாத்துனாங்களா? அப்போ பிரச்சனை எப்படி கிரியேட் பண்றாங்க பாருங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
அப்ப என்னன்னா இருக்கிற கட்டமைப்பை குலைப்பது, வம்பு வளர்ப்பது, பிரச்சனையை உருவாக்குறது, பிரச்சனையை உருவாக்கி குளிர் காய்வது, இதுதான் அவங்களுடைய அரசியல்.
No problem.
ஆளுநர் வந்து ஏன் இதை படிக்கலன்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். நீண்ட ஒரு இது. அது வந்து எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது நயினார் நாகேந்திரன் அவர்களோ சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாதிரி அரசின் மீதான குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு, தற்கொலைகள் அதிகமாயிடுச்சு, சிறார்கள் மீதான குற்றம், இப்படி நீங்க முதலீடு சரிந்து விட்டது, உள்ளாட்சி தேர்தல் இடத்துல கோயில் நிர்வாகம் தொடர்பாக அவர் எதிர்க்கட்சிகள் என்னவெல்லாம் சொல்கின்றனவோ அதெல்லாத்தையும் அவர் வந்து சொல்றார்.
சொல்றேன்ப்பா.
இந்த கருத்துக்களையும் சொல்லக்கூடிய உரிமை ஆர் என் ரவிக்கு உண்டு. அவர் என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி உண்டோ, நயினார் நாகேந்திரனுக்கு எப்படி உண்டோ, அண்ணாமலைக்கு எப்படி உண்டோ, அது போல ஆர் என் ரவிக்கும் கருத்து உண்டு, கருத்தை சொல்லலாம். ஆனா ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உண்டா? அப்ப ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஆர் என் ரவி என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டின் மீது அவருக்கு அக்கறை இருந்தால், திமுக அரசு தமிழ்நாட்டில் போதிய அளவுக்கு செயல்படலைங்கிற விமர்சனம் அவருக்கு இருந்தா, தமிழ்நாட்டின் மீது பாசம் அவருக்கு பொங்கி வழியுது அப்படின்னா அவர் என்ன செய்யணும்னா, சட்டப்பேரவை தேர்தல் வருது, அவர் ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில போய் ஒரு சீட்டை வாங்கி அண்ணாமலை போட்டியிட்ட கரூர்லயோ அல்லது தென் தமிழகத்திலேயோ அல்லது டெல்டாலேயோ எங்க வேணாலும் அவர் போய் போட்டியிடட்டும். போட்டியிட்டு வென்று சட்டமன்றத்துக்கு உள்ள வந்து உட்கார்ந்து அவர் பேசட்டும், அவர் கருத்துக்களை பேசட்டும், என்ன வேணாலும் பேசட்டும்.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
ஆர் என் ரவிக்கு தனிப்பட்ட ஆர் என் ரவிக்கு கருத்து இருக்கலாம். ஆளுநர் ஆர் என் ரவியாக இப்படிப்பட்ட கருத்துக்களை வைப்பதற்கு அவருக்கு யார் உரிமை கொடுத்தா? யார் அதிகாரம் கொடுத்தா? சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கா? அப்ப சட்ட மீறலை செய்கிறார் ஆளுநர். இன்னைக்கு ஏதாவது சட்ட மீறலை இந்த அரசு செஞ்சுதா? இல்ல ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான முரண்பாட்டுல எங்கேயாவது இந்த ஐந்தாண்டுகள்ல ஒரு இடத்துல சட்ட மீறலை இந்த அரசு செய்தது சுட்டி காட்டுங்க.
சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
புரியல தானே கேக்குறேன்.
இன்னைக்கு கூட ஆளுநருக்கு எவ்வளவு கண்ணியம் கொடுக்கணுமோ, சட்டம் என்ன சொல்லுதோ, அவரை எப்படி வரவேற்கணும், அவருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவருக்கு எப்படி வரவேற்று அழைத்து போய் இருக்கையில உட்கார வைக்கணும், சபாநாயகர் எங்க உட்காரணும், ஆளுநர் எங்க உட்காரணும், எல்லாமே இன்னைக்கு நடந்ததே. என்ன பிரச்சனை? அவருக்கு மைக்கு கொடுக்கப்பட்டதா? அவர் மைக்கை வாங்கிட்டு உரையை படிக்காம வாயில வந்து அதை பேசணும்னு நினைச்சாருன்னா அதை எப்படி அனுமதிக்க முடியும்? அப்ப அந்த இடத்துல சபாநாயகர் தலையிட வேண்டிய தேவை வருது. அது சட்டத்துக்கு உட்பட்டது.
நம்ம எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
சட்ட சட்டமன்றத்துல சபாநாயகருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, சட்டம் வழங்கி இருக்கு, சபாநாயகர் தலையிட்டார். ஏன்னா சட்டப்படி ஆளுநர் நடக்கல. சட்டப்படி ஆளுநர் நடக்காத இடத்தில் சட்டப்படி சபாநாயகர் தலையிட வேண்டிய தேவை வந்துச்சு. முதலமைச்சர் எந்திரிச்சு சட்டப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அப்ப இன்னைக்கு சட்டமீறலை செய்தது ஆளுநர் ரவி, சட்டப்படி நடந்தது சபாநாயகர், சட்டப்படி நடந்தது முதலமைச்சர், சட்டப்படி நடந்தது சட்டமன்ற அவை. இதுல சட்டத்தை மீறினது அவர்.
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியாக இருந்த போதும் ஆளுநர் எப்படி டீல் பண்ணுச்சுன்னா, அன்னைக்கு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருந்த போது ஆளுநர் வந்து ஃபீல்டுல இறங்கி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு போனப்போ ரோட்ல இறங்கி கருப்பு கொடி பிடிச்சு கைதானவர்கள் திமுக காரர்கள், காவல்துறையிட அடி வாங்கியவர்கள் திமுக காரர்கள், எஃப்ஐஆர் வாங்கினவங்க திமுக காரங்க. எங்க ஆட்சிக்காக இல்ல, திமுக ஆட்சிக்காக இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு நியமிக்கப்பட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் பவரை கையில் எடுத்துக்கிறாருங்கிறதுனால அன்னைக்கு வீதியில இறங்கி நாங்க போராடணும். ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டேன்னு ஆளுநர் அன்னைக்கு எடப்பாடி ஆட்சி காலத்தில் உட்கார்ந்து இருந்த போது சைதாப்பேட்டையில வீதியில இறங்கி போராடினது திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியாக எதிர்க்கட்சியாக போராடணும். அப்படி இருப்பதுதான் திமுகவுடைய குணம்.
சட்டமன்றத்தில் உரையை படிக்காமல் alunar rn ravi வெளியேறியது குறித்து உங்க கருத்து என்னன்னு? அது வழக்கமான செயல் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், தவறான போக்கு அப்படின்னு நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும், அரசியல்ல இது சகஜம் அப்படின்னு பதினான்கு சதவீதம் பேரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.